வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதய டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதய டிஜிட்டல் செய்தி பிரிவு. செய்திகள் வாசிப்பவர் லிஷா தரணீஸ்வரன் மற்றும் புஷ்கரணி ரவீந்திரன்.
தொடர்பன உள்நாட்டு செய்திகள்.
அரசாங்க கணக்குகள் பற்றிய கோப்பா குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழு அல்லது கட்சித் தலைவர்கள் கூட்டம் தொடர்பில் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது குறித்து பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவிக்கையில், அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க முடிவு செய்துள்ளோம். நீங்கள் அதை கேட்கவில்லை. அதேபோன்று அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. கோப் குழுவின் தலைவர் பதவி ஆளுங்கட்சிக்கு தேவை என்று கூறினோம். முதல் காலகட்டத்தில் முந்தைய அரசாங்கத்தின் விடயங்களை பரிசீலிக்க வேண்டும். அந்த அரசின் அமைச்சர் ஒருவர் கோப் குழுவின் தலைவராக வருவதை நாங்கள் விரும்பவில்லை என தெரிவித்தார். இதேவேளை இன்று காலை நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது துறைசார் குழுவை நியமிப்பதற்கு ஜனவரி 31ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக சபை தலைவர் குறிப்பிட்டார். அத்துடன் நிதிக்குழு நியமனம் தொடர்பில் இன்றைய தினம் பிற்பகல் தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு உள்ளிட்ட 24 அமைச்சு ஆலோசனை குழுக்கள் நியமிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் அதிகாரத்தினதும் டிஜிட்டல் தொழில்நுட்ப நிபுணர்களினதும் எதிர்பார்ப்புகள் ஒன்றாக இருக்கும் நிலையில் நாட்டை டிஜிட்டல் மயமாக்கும் செயற்பாட்டிற்கு அனைத்து தொழில் வல்லுநர்களினதும் ஆதரவையும் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார அலுவல்கள் அமைச்சராக கடமைகளை நேற்றைய தினம் பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றுகையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, டிஜிட்டல் மயமாக்கலூடாக பொருளாதார நடவடிக்கைகளின் வினைத்திறனை அதிகரித்து நாட்டின் பொருளாதாரத்தை உயர் மட்டத்திற்கு கொண்டு வர முடியும். வறுமையை ஒழித்தல், சமூக மனப்பாங்குகளை மாற்றுதல் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் என்பன அரசாங்கத்தின் பிரதான இலக்குகளாகும். கட்டிடங்களை நிர்மாணிப்பதனால் மாத்திரம் ஒரு நாடு அபிவிருத்தி அடையாது. 2 தசாப்தங்களுக்கு முன்னர் நிர்மாணத்துறை அமைச்சொன்று இருந்ததை நினைவு கூர்ந்ததோடு தற்போது ஒவ்வொரு அமைச்சும் நிர்மாண பணிகளையே மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தொழில் அமைச்சுக்கு 2 பாரிய கட்டிடங்கள் உள்ள போதிலும் இன்னும் மக்களின் வரிசை குறையவில்லை எனவும் அதற்கான தீர்வுகளை வழங்க டிஜிட்டல் மயமாக்கல் அவசியமானது. டிஜிட்டல் பொருளாதாரம் மூலம் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள் $15 பில்லியன் வருமானம் ஈட்டவும் அமைச்சு திட்டமிட்டுள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் டிஜிட்டல் பணியாளர்களை 2 லட்சமாக அதிகரிப்பது, முழு நாட்டையும் டிஜிட்டல் மயமாக்குவது தொடர்பான செயல் திட்டத்தை எதிர்வரும் 5 வருடங்களில் செயல்படுத்துவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சராக பொறியியலாளர் எரங்க வீரரத்னவும் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் பண்டிகை காலத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகளுக்காக நாடளாவிய ரீதியில் 2000 உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சோதனைகளின் போது உணவகங்களில் உள்ள சமைத்த உணவுகளை பரிசோதிக்கும் பணியே பிரதானமாக இடம்பெறவுள்ளதாக அதன் செயலாளர் சமில் முதுகுடா குறிப்பிட்டுள்ளார். தற்போது நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையுடன் உணவு மற்றும் பானங்களின் தூய்மை தொடர்பில் பல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக பல தொற்று நோய்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் சவர்க்காரத்தில் கால் வழுக்கியதில் சிறுவன் ஒருவன் கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளான். இருபாலை கிழக்கு இருபாலை பகுதியைச் சேர்ந்த நிரோசன் விமாத் என்ற சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளான். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் கடந்த 23ஆம் திகதி குறித்த சிறுவன் அயல் வீட்டு சிறுவனுடன் விளையாடிவிட்டு வாளியை கொண்டு கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுத்து கை கழுவியுள்ளான். இதன்போது சவர்க்காரம் கீழே விழுந்த நிலையில் சவர்க்காரத்தின் மீது கால் மிதிப்பட்டதில் வழுக்கி கிணற்றினுள் விழுந்துள்ளான். இந்த நிலையில் குறித்த சிறுவனை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் குறித்த சிறுவன் சிகிச்சை பலனின்றி இன்றைய தினம் காலை உயிரிழந்துள்ளான். அவனது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 14 ராமேஸ்வர கடற்றொழிலாளர்களையும் எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவை மன்னார் நீதிவான் நேற்றைய தினம் பிறப்பித்துள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடந்த 4ஆம் திகதி காலை மீன்பிடிக்க சென்ற கடற்றொழிலாளர்கள் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் தலைமன்னார் கடற்படையினரால் நேற்றைய தினம் அதிகாலை கைது செய்யப்பட்டனர். 2 இந்திய இழுவை படகுகளில் மீன்பிடியில் ஈடுபட்ட 14 இந்திய கடற்றொழிலாளர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்கள் மற்றும் இழுவை படகுகளும் தலைமன்னார் கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதனை அடுத்து தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் குறித்த கடற்றொழிலாளர்களை நேற்றைய தினம் மதியம் மன்னார் மாவட்ட கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் மாலை மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதிவான் குறித்த 14 இந்திய கடற்றொழிலாளர்களையும் எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சைவ பெருவள்ளலார் சேர்பொன் ராமநாதனின் 94வது சிரார்த்த தின குருபூசை நிகழ்வு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது. யாழ் பல்கலைக்கழக இந்து கற்கைகள் பீடத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வையொட்டி பல்கலைக்கழகத்தினுள் அமைந்துள்ள ஸ்ரீ பார்வதி சமேத பரமேஸ்வரன் ஆலயத்தில் விசேட அபிஷேக ஆராதனைகளை தொடர்ந்து வளாகத்தினுள் அமைக்கப்பட்டுள்ள சேர்பொன் ராமநாதன் ஆறுமுக நாவலர் சிலைகளுக்கு மலர் மாலை அணிவித்து தீபாராதனை இடம்பெற்றது. தொடர்ந்து பல்கலைக்கழக பேரவை மண்டபத்தினுள் சிரார்த்த தின குருபூசை தின நிகழ்வு இடம்பெற்றது. துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சத்குணராஜா தலைமையில் நடந்த இந்த நிகழ்வில் பேரவை உறுப்பினர்கள், பீடாதிபதிகள், விரிவுரையாளர்கள், பணியாளர்கள் மற்றும் சைவ சமய அபிமானிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர்கள் காயங்களுக்குள்ளான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் கல்குடா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பாசிக்குடா பிரதான வீதியில் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. 3 மோட்டார் சைக்கிள்களில் 5 பேர் அதிவேகமாக பயணித்த போது வீதியில் நின்ற எருமை மாடுகளுடன் மோதியுள்ளனர். இதில் ஒரு எருமை உயிரிழந்துள்ளதுடன் 4 எருமைகள் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிள்களில் பயணித்த 5 இளைஞர்களும் காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் வாழைச்சேனை ஆதார மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். பின்னர் 5 இளைஞர்களும் மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு போதனா மருத்துவமனைக்கு இடமாற்றப்பட்டுள்ளனர். இந்த விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்குடா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
தொடர்வன இந்திய செய்திகள்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீப திருவிழா குறித்து கட்டுப்பாடுகள் இன்று மாலை அறிவிக்கப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் அவர் தெரிவிக்கையில், இன்று மாலை திருவண்ணாமலை மாவட்ட அமைச்சர், அறநிலைத்துறை செயலாளர் மற்றும் முக்கிய அதிகாரிகளுடன் ஆலோசனை நடைபெறவுள்ளது. அந்த கூட்டத்தில் கார்த்திகை தீப திருவிழாவில் உள்ள சாத்தியக்கூறுகள் ஆராயப்பட்டு எவையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியுமோ அவற்றை பரிசீலித்து வருகின்ற பக்தர்களின் பாதுகாப்பு அம்சங்களை கருத்தில் கொண்டு இன்று மாலை முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும். காரணம், திருவண்ணாமலையில் நடக்கக்கூடாத சோகம் ஒன்று நடந்திருக்கிறது. அதையும் கருத்தில் கொண்டு ஆய்வின் இறுதியை முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று கார்த்திகை தீப திருவிழா கட்டுப்பாடுகள் இன்றே அறிவிக்கப்படும் என்றார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீப திருவிழா எதிர்வரும் 13ஆம் திகதி ஆரம்பமாகி சண்டிகேஸ்வரர் உற்சவத்துடன் எதிர்வரும் 17ஆம் திகதி நிறைவு பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் இணையவழி நிதி மோசடி மூலம் கடந்த ஜனவரி முதல் செப்டம்பர் மாதம் வரை 1100 கோடி ரூபாய் பறிக்கப்பட்டுள்ளதாக தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தெரிவித்துள்ளார். கணனி வைரஸ் தடுப்பிற்கான ஆசிய ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் சார்பில் 27ஆம் ஆண்டு சர்வதேச இணைய பாதுகாப்பு உச்சி மாநாடு தமிழக அரசின் தொழில்துறை செயலாளர் குமார் ஜெயந்த் தலைமையில் சென்னை மணப்பாக்கத்தில் நேற்று ஆரம்பமானது. தமிழக அரசின் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மாநாட்டை நிகழ்நிலை வாயிலாக தொடங்கி வைத்தார். இந்நிலையில் இந்தியாவில் 6 ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்படும் இந்த மாநாடு இணைய பாதுகாப்பிற்கான போர் என்ற கருப்பொருளில் இன்று வரை நடத்தப்படுகின்றது. மொத்தமாக 250 பிரதிநிதிகள் பங்கேற்ற மாநாட்டில் 50க்கும் மேற்பட்ட இணைய பாதுகாப்பு நிபுணர்கள் உரையாற்றுகின்றனர். இணைய பாதுகாப்பு தொடர்பான குழு விவாதங்களில் பிரபல கணனி வைரஸ் தடுப்பு மென்பொருள் நிறுவனங்களான ESET, கேஸ்பர்ஸ்கை, K7 செக்யூரிட் போன்றவைகளில் இருந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் உரையாற்றுகையில், இணைய பாதுகாப்பு என்பது ஒரு தேசத்தின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நம்பிக்கையின் தூணாகும். தகவல் திரட்டு தொடர்பாக IBM நிறுவனம் 2024 வெளியிட்ட அறிக்கையின்படி உலகளவில் நடைபெற்ற தகவல் திருட்டுகளின் மூலம் 42.36 கோடி ரூபாய் வரை இழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட 10% அதிகமாகும். இந்தியாவில் கடந்த 2023 ஆண்டில் மட்டும் 7.9 கோடி சைபர் குற்றங்கள் பதிவாகியுள்ளன. உலக அளவில் சைபர் குற்றங்கள் அதிகம் நடைபெறும் நாடுகளின் வரிசையில் இந்தியா மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது. டிஜிட்டல் மாற்றத்திற்கான பயணத்தை நோக்கிய நம் பயணத்தில் நம் நாடு சராசரியாக 19.48 கோடி ரூபாய் இழப்பை தகவல் திருட்டின் மூலம் சந்தித்து வருகின்றது. தமிழகத்தில் 2024 ஜனவரி முதல் செப்டம்பர் வரை இணையவழி நிதி மோசடி குற்றங்களின் மூலம் ரூபாய் 1100 கோடிக்கு மேல் பணப்பறிப்பு நடந்துள்ளது. இந்த இழப்புகள் இணைய பாதுகாப்பை நாம் மேலும் உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகின்றன. ஒரு மாநிலமாக தமிழகம் டிஜிட்டல் பாதுகாப்பிற்கு எப்போதுமே முன்னுரிமை அளிக்கும். இதுபோன்ற சவால்களை எதிர்கொள்ள சைபர் குற்றங்களை எதிர்த்து போராட உலக தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் இணைந்து பயணிக்க தமிழகம் தயாராக இருக்கின்றது என்றார்.
தொடர்வன உலகச் செய்திகள்.
அடுத்த சில நாட்களில் புதிய பிரதமர் ஒருவர் நியமிக்கப்படுவார் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் முன்னாள் பிரதமர் மைக்கேல் பார்னியர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதி மைக்கேல் பார்னியரை அந்நாட்டின் பிரதமராக நியமித்த 3 மாதங்களுக்கு பிறகு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடாத்தப்பட்டது. அதன்படி 1962 ஆண்டுக்கு பிறகு நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு மூலம் பிரான்ஸ் அரசு கவிழ்வது இதுவே முதல் முறையாகும். எவ்வாறாயினும் 2027 ஆண்டு வரைதான் பதவியில் நீடிப்பார் என பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் நாட்டு மக்களுக்கு தெரிவித்துள்ளார். அத்துடன் மிசேல் பார்னியர் பிரதமராக இருந்த குறுகிய காலத்திலேயே அர்ப்பணிப்புடன் செயற்பட்டமைக்காக பிரான்ஸ் ஜனாதிபதி முன்னாள் பிரதமருக்கு நன்றி தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொங்கோ குடியரசில் பரவி வருகின்ற புதிய வகை நோய் தொற்று காரணமாக 79 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் 15 முதல் 18 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நோய் தொற்றுக்கு காய்ச்சல், தலைவலி, இருமல், சுவாசிப்பதில் சிரமம் உள்ளிட்ட நோய் அறிகுறிகள் காணப்படும் எனவும் அந்த நாட்டு சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது.
தொடர்வன விளையாட்டு செய்திகள்.
நியூசிலாந்து மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையில் 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டாவது டெஸ்ட் வாஷிங்டனில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் களமிறங்கிய இங்கிலாந்தின் தொடக்க விக்கெட்கள் மளமளவென சரிந்தன. ஒரு கட்டத்தில் 43 ஓட்டங்கள் எடுப்பதற்குள் 4 விக்கெட்களை இழந்தது. ஐந்தாவது விக்கெட்டிற்கு ஹாரி புரூக் உடன் ஒல்லி போப் ஜோடி சேர்ந்தார். இந்த ஜோடி சிறப்பாக விளையாடி அணியை சரிவில் இருந்து மீட்டதுடன் ஒல்லி போப் 66 ஓட்டங்களில் ஆட்டமிழந்தார். ஹாரி புரூக் சிறப்பாக விளையாடி சதம் குவித்தார். இந்த ஜோடி ஐந்தாவது விக்கெட்டிற்கு 174 ஓட்டங்கள் குவித்ததுடன் ஹாரி புரூக் 123 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் 280 ஓட்டங்களுக்கு அனைத்து இலக்குகளையும் இழந்து 54.4 ஓவரில் 280 ஓட்டங்களை விளாசியதுடன் நியூசிலாந்து அணி சார்பில் நாதன் ஸ்மித் 3 விக்கெட்களையும் வில்லியம் ஒரூக் 3 விக்கெட்களையும் வீழ்த்தியமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் லஹிரு குமார் நேற்றைய தினம் தனது 100வது டெஸ்ட் விக்கெட்டை வீழ்த்தியுள்ளார். சுற்றுலா இலங்கை அணி மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் எடின் மக்ரமின் விக்கெட்டை வீழ்த்தியே அவர் இவ்விலக்கை எட்டியுள்ளார். இவ்வாறாக இலங்கைக்காக 100 விக்கெட்களை வீழ்த்திய புதிய வீரர் என்ற சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நாளை காலை நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.